வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். பிக் பாஸ் பிரபலமும் ஹாலிவுட் நடிகையுமான ஷிவானி நாராயணன் சினிமாவில் சில படங்கள்ல நடித்தாலும் பெரிதாக அவர் சைன் ஆகவில்லை. நமக்கு இந்த இன்ஸ்டாகிராம் பக்கம் தான் கரெக்ட்னு நினைத்து கொண்டு அவர் இங்கேயே வீடியோக்களை வெளியிட்டு விளம்பரங்களை வாங்கி சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். விஜய் டிவி சீரியல்களில் 17 வயதிலேயே நடிக்க ஆரம்பித்து விட்டார் ஷிவானி நாராயணன். ஊர்க்காரியாக இருந்தாலும் பக்கா மாடர்ன் பொண்ணுங்களை தோற்று போகும் அளவுக்கு குட்டி சோட்ஸ் அணிந்து கொண்டு இந்தியன் கேர்ள் போலவே சீன் போட்டு வருகிறார். பிக் பாஸ் சீசன் 4இல் போட்டியாளராக கலந்து கொண்டு ஷிவானி நாராயணன் பாலாஜி முருகதாஸை காதலிப்பதாக கிசுகிசுக்கள் அந்த நிகழ்ச்சியிலேயே கிளம்பின. பாலா மாமா பாலா மாமான்னு ஷிவானி பாலா பின்னாடியே போவதாக ரம்யா பாண்டியன் எல்லாம் ஓட்டினார். சிவானி அம்மா வீட்டுக்குள் ஃப்ரீஸ் டாஸ்கில் வந்தபோது சிவானியை இதற்காகவே திட்டி தீர்த்ததை எல்லாம் ரசிகர்கள் அவ்வளவு சீக்கிரத்தில் மறந்துவிட மாட்டார்கள். பிக் பாஸுக்கு பிறகு கமல்ஹாசன் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடித்த விக்ரம் படத்துல விஜய் சேதுபதியின் மூன்றாவது மனைவியாக நடித்தார் சிவானி. விக்ரம் படத்தை தொடர்ந்து டிஎஸ்பி, நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ், வீட்டில் விசேஷம், பம்பர் உள்ளிட்ட படங்களில் நடித்த சிவானி தற்போது மீண்டும் இன்ஸ்டாகிராமில் தனது ரசிகர்களுக்காக வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார். முண்டா பனியனை அணிந்து கொண்டு சிவாஜி படத்தின் வாஜி வாஜி பாடலுக்கு நடனமாடுவது போல ரியாக்ஷன் கொடுக்கும் வீடியோக்களை வெளியிட்டுள்ளார். மேலும் கஜினி படத்தின் ஒரு மாலை இளவெயில் நேரம் உள்ளிட்ட பல பாடல்களுக்கு தொடர்ந்தும் ரீல்ஸ் போட்டு வைரலாக்கி வருகிறார். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.